வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மத்திய காசா மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு தாக்குதல், ரஃபாவில் மூண்ட சண்டை. இஸ்ரேலிய படைகள் மத்திய காசாவின் சில பகுதிகளை குண்டுவீசி தாக்கின. அல் நுசிராத் முகாம் பகுதியில் குறைந்தது 8 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். தெற்கில் உள்ள ரஃபா நகரில் ஹமாஸ் போராளிகளுடன் சண்டையிட்ட போது மேலும் 5 குடியிருப்பாளர்கள் கொல்லப்பட்டதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். மற்றுமொரு பயங்கரவாத தாக்குதல் முறியடித்த ரஷ்யா. தெற்கு ஸ்டோரோவ் பகுதியில் உள்ள பேருந்து நிலையத்தில் தீவிரவாத தாக்குதல் முயற்சியை முறியடித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. எசன்டுகி நகரில் உள்ள ஒரு கேரேஜில் சேமித்து வைத்திருந்ததாக கூறப்படும் மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனத்தை தயாரிப்பதற்காக பொருட்களை கொள்வனவு செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒரு விசாரணை வீடியோவில் அந்த நபர் தான் இஸ்லாமிய அரசில் சேர்ந்ததாகவும் அதன் உத்தரவின் பேரில் பயங்கரவாத செயலை செய்ய திட்டமிட்டதாகவும் கூறினார். ரஷ்யா தொடர்பில் பிரித்தானியா அதிரடி முடிவு, ஏமாற்றத்தில் உக்ரைன். ரஷ்யாவில் இலக்குகளை தாக்க உக்ரைனுக்கு பிரித்தானியா உதவாது என்று அந்நாட்டு பாதுகாப்பு செயலர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியா தயாரித்த ஆயுதங்களை கொண்டு ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த அனுமதி வழங்குமாறு உக்ரைன் ஜனாதிபதி பிரித்தானியாவை கோரியிருந்தார். எனினும் அந்த கோரிக்கையை பிரித்தானியா நிராகரித்துள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான தாக்குதலில் பிரித்தானியா ஈடுபடாது என பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிராக போராட ஐரோப்பா தயாராக வேண்டும், நேட்டோ தலைவர். உக்ரைனிய போருக்கு ஐரோப்பா தயாராக இருக்க வேண்டும் என பதவி விலகவும் நேட்டோவின் பொதுச் செயலாளர் எச்சரித்துள்ளார். உக்ரைன் போரில் மேற்கத்தைய ராணுவ கூட்டமைப்பு எவ்வளவு காலம் போராடுகிறதோ அவ்வளவு விரைவாக ஒரு தீர்மானம் எட்டப்படும் என செயலாளர் ஜென் ஸ்டோல்டன்பர்க் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக வெற்றி பெற்றால் அமெரிக்க நிதி குறைக்கப்படலாம் அல்லது நிறுத்தப்படலாம் என்ற அச்சத்தின் மத்தியில் ஐரோப்பிய நேட்டோ உறுப்பினர்கள் தங்கள் கடமைகளை அதிகரிக்குமாறு வலியுறுத்தினர். இத்தாலி மற்றும் ஜப்பானுடன் போர் திட்டம் பற்றி விவாதிக்கும் இங்கிலாந்து. பிரிட்டனின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் அடுத்த வாரம் ஜப்பான் மற்றும் இத்தாலியின் சகாக்களை சந்தித்து ஒரு கூட்டு போர் விமான திட்டத்தை பற்றி விவாதிக்க உள்ளார். டிசம்பரில் 3 நாடுகளும் குளோபல் காம்பாட் ஏர் திட்டத்தை அமைப்பதற்கான சர்வதேச ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த திட்டம் பிற்காலத்தில் மற்றவர்களுக்கு திறக்கப்படலாம் என்று இத்தாலியின் பாதுகாப்பு அமைச்சர் ஜனவரி மாதம் கூறினார். அமெரிக்கா சென்ற ஏர் இந்தியா விமானம் ரஷ்யாவில் அவசரமாக தரையிறக்கம். புதுடெல்லியிலிருந்து சான் பிரான்சிஸ்கோவிற்கு பயணித்த ஏர் இந்தியா பயணிகள் விமானம் சரக்குகள் வைத்திருக்கும் பகுதியில் சிக்கலை கண்டறிந்ததை அடுத்து ரஷ்யாவில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. போயிங் 777 விமானம் 225 பயணிகள் மற்றும் 19 விமான குழுவினரை ஏற்றிக்கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரஷ்யாவின் சைபீரியாவில் உள்ள கிராஸ்நோயார்ஸ்க் சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியது.
கிரீஸில் உச்சம் தொட்ட வெப்பநிலை. கிரீஸில் 46 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என முன்னறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின், இத்தாலி மற்றும் கிரீஸ் போன்ற பல பிரபலமான விடுமுறை இடங்கள் அசாதாரணமாக அதிக வெப்பநிலையை கண்டதால் ஐரோப்பா இந்த ஆண்டு கடுமையான வெப்ப அலையால் பாதிக்கப்படும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ரோல்ஸ் ராய் நிறுவனத்தின் முன்னாள் தலைமை வடிவமைப்பாளர் கொலை, செர்பிய சந்தேக நபர் கைது. முன்னாள் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வடிவமைப்பாளர் இயன் கேமரூன் ஜெர்மனியில் கத்தியால் குத்தப்பட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு 22 வயதான செர்பிய நபர் ஒருவர் பிரான்சில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாரிஸின் வடகிழக்கில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து பிரெஞ்சு சிறப்பு படையினரால் அவர் கைது செய்யப்பட்டதாக பவேரியன் போலீசார் தெரிவித்தனர். தீவிரவாத குற்றச்சாட்டின் பேரில் நபர் ஒருவர் பிரெஞ்சு போலீசாரால் கைது. ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவித்து டாக்ஸி ஓட்டுநரை கத்தியால் குத்தி கொல்ல முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை பயங்கரவாத குற்றச்சாட்டின் பேரில் பிரெஞ்சு போலீசார் கைது செய்ததாக பயங்கரவாத வழக்குரைஞர் அலுவலக வட்டாரம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் கோடைக்கால விளையாட்டுகளின் போது மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் உலக தலைவர்களை நடத்துவதற்கு பிரான்ஸ் அதன் மிக உயர்ந்த பாதுகாப்பில் உள்ளது. உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பு சுவிஸ் விமான நிலையங்களில் இடையூறு. மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப அமைப்புகளை பாதிக்கும் உலகளாவிய பிரச்சினை சுவிஸ் விமான நிலையங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக சூரிச்சின் நடுப்பகுதியில் தரையிறக்கம் நிறுத்தப்பட்டது. ஜெனீவா மற்றும் பாசல் நகரங்களிலும் விமான தாமதங்களும் ரத்துக்களும் காணப்பட்டன. சுவிஸ் பிரெஞ்சு பாசல் மல்ஹவுஸ் விமான நிலையத்தில் பல விமான நிறுவனங்கள் மற்றும் சேவை வழங்குநர்கள் தொழில்நுட்ப பிரச்சினைகளால் போராடியதால் தரை செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டன.